Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெருக்குத்து எங்கே வரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தெருக்குத்தில் என்னென்ன வாஸ்து இருக்குது, அதாவது மூலக்குத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒரு வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து ரோடு வருது அப்படின்னா அதை வந்து தெருக்குத்து அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த தெருக்குத்து எங்கெல்லாம் வரலாம் வரக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம திசைகள் வந்து இது வந்து வடக்கு, இது கிழக்கு, இது வந்து தெற்கு, இது வந்து மேற்கு இருக்குது. ஸோ நம்ம தென்கிழக்கு மூலையை வந்து நம்ம அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவோம். அதே வடகிழக்கு மூலையை வந்து நம்ம ஈசானி மூலைன்னு சொல்லுவோம். அதாவது வட மேற்கு மூலையை வந்து வாயு மூலை அப்படின்னும், தென்மேற்கு மூலையை குபேர மூலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மூலைகளை பொறுத்து தான் வந்து நம்ம தெருக்குத்து வரலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி முடிவு பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நம்ம தெருக்குத்து நல்ல தெருக்குத்து, அதாவது நல்ல தெருக்குத்து அப்படிங்கிறது தெருக்குத்தே வராமல் இருக்கிறது சிறப்பு தான். ஒருவேளை வந்து அப்படி தெருக்குத்து வந்தாலும் நம்ம வந்து எதையும் வந்து பரிகாரமோ இல்லை வந்து மாற்றி அமைப்புகளோ வந்து செய்ய வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தெருக்கூத்துகள் என்ன அப்படிங்கிறத தான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அக்னி மூலையில் தெருக்குத்து வந்து வரலாம். அதாவது இந்த இடத்துல வந்து ரோட் ஃபேஸிங் வந்து வரலாம். அப்போது நம்ம ரோடு வந்து இந்த மாதிரி வந்து இங்கே வந்து திரும்பி இப்படி போகிற மாதிரியோ இல்லை இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்படி வந்துட்டு திரும்பி இப்படி போயிடலாம், இல்லை திரும்ப வந்து இப்படி போகலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு தெருக்குத்து வருது அப்படின்னா அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இந்த ஈசானி மூலையில் வர தெருக்குத்து, அதாவது இப்போ ரோடு வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இல்லை இந்த மாதிரி ஒரு ரோடு வருது அப்படின்னா ஸோ இப்படி வந்து இப்படி இல்லை இந்த சைடு திரும்பி போகிற தெருக்குத்தை வந்து ஒத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு வந்து இப்படி திரும்பி எப்படி வேணாலும் போய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வர தெருக்கூத்துகளை வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தது வந்து இந்த வாயு மூலையில் இந்த சைடு வர தெருக்குத்து. ஸோ இப்படி ரோடு வந்து இந்த சைடோ இல்லை இந்த சைடோ திரும்பலாம். ஸோ இப்படி நேர் வர்ற தெருக்குத்தை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பிரச்சனை இல்லை. இது வந்து எந்த தெருக்குத்துலாம் வரக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ வரக்கூடாத தெருக்குத்து அப்படிங்கிறது இந்த குபேர மூலையில் வர்ற தெருக்குத்து. அதாவது குபேர மூலையில் இப்படி வந்து திரும்பி போகிறதோ இல்லை வந்து இந்த சைடு குபேர மூலையில் இப்படி வர்றதோ. ஸோ இந்த சைடு ரோடு வந்து இப்படி வந்து வரக்கூடாது. ஸோ இது வந்து தவறான அமைப்பு. குபேர மூலையில் ரெண்டு இடத்துலையுமே வந்து தெருக்குத்து வந்து கண்டிப்பாக வந்து வரக்கூடாது. அடுத்து வந்து வாயு மூலையில் இந்த இடத்துல வந்து தெருக்குத்து வந்து வரக்கூடாது. ஸோ வாயு மூலையில் நேர் இந்த ஆப்போசிட்டில் நமக்கு வந்து என்ன ஆகக்கூடாது, தெருக்குத்து வரக்கூடாது. அதே மாதிரி அக்னி மூலையில் இந்த இடத்துல வந்து தெருக்குத்து வந்து வரக்கூடாது. ஸோ இப்போது ஏதாவது ரோடு ஏதாவது வெஹிக்கிள்ஸ் வருது அப்படின்னா நேர் வந்து அக்னி மூலையில் வந்து இப்போ படுற மாதிரி வந்து தெருக்குத்து வந்து கண்டிப்பாக வந்து வரக்கூடாது. ஸோ இப்போ இந்த ரெட் கலரில் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக தெருக்குத்து வந்து வரக்கூடாது. இந்த ப்ளூ கலர் லைன்ஸ்லாம் வந்து தெருக்குத்து வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, அதுக்கு நம்ம எதுவும் செய்ய வேண்டியதில்லை. இப்போ தெருக்குத்து வந்துருச்சு, நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணுறது அப்படின்னா நம்ம வீடே வந்து அந்த இடத்த விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிற மாதிரி பண்ணுறதா வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு எம்டி ஸ்பேஸாக வந்து விட்டுற வேண்டியதான். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பண்ணணும். ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து அமைப்புகள் இருக்கிறத வந்து நம்ம தவிர்க்கிறது நல்லது. ஸோ இந்த வாஸ்து அப்படிங்கிறத வந்து நிறைய பேர்த்துக்கு நம்பிக்கை இருக்காது. ஸோ இதை வந்து தெருக்குத்து வந்தால் என்ன, எதாக இருந்தாலும் நம்ம பண்ணுறேன்னு பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அப்படி இருக்கிறவங்களோட நம்பிக்கை சார்ந்தது. ஸோ தெருக்குத்து, இந்த வாஸ்து, இது எல்லாத்தையும் தெளிவாக பார்க்குறவங்க இப்போ தான் வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.